வணக்கம். ரயில்வே பொது மேலாளர் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் ஆய்வு. தென்னக ரயில்வேயின் பொது மேலாளர் ஆர்.என். சிங். இவர் ரயில் நிலையங்களில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் முகமாக அரக்கோணம் ரயில் நிலையம் வந்தார். அவருடன் உயர்மட்ட குழுவினர்களும் ரயில் நிலையத்தில் நடந்து வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது ரயில் பயணிகள் சங்கம், தமிழ் படைப்பாளர் சங்கம் மற்றும் ரயில்வே மஸ்தூர் யூனியன் சங்கத்தினர் சந்தித்தனர். இதில் தமிழ் படைப்பாளர் சங்கம் சார்பில் அதன் தலைவர் மோகன் பொது மேலாளரை சந்தித்து மனு கொடுத்தார். அந்த மனுவில் அரக்கோணத்தில் ரயில் முனையம் அமைத்து தர வேண்டும், அனைத்து விரைவு ரயில்கள் நின்று செல்ல வேண்டும், அரக்கோணம் அடுத்த கைனூர் கேட் அருகில் வடக்கு ரயில் நிலையம் அமைத்து தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக கொடுத்தார். இதே போன்று ரயில் பயணிகள் சங்கம் சார்பிலும் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் பழனிப்பேட்டை பாலத்தின் மீது மேம்பாலம் அமைத்து தர வேண்டும், ரயில் நிலையத்தில் அதிக கழிப்பிட வசதிகள் அமைத்து தர வேண்டும், விரைவு ரயில்கள் நிறுத்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை ரயில் பயணிகள் சங்க தலைவர் நைனா மாசிலாமணி, பொதுச் செயலாளர் எம்.எஸ். குணசீலன் கொடுத்தனர். அப்போது சங்கத்தின் பொருளாளர் ஏகாம்பரம், துணைச் செயலாளர் யஸ்வந்த்ராவ் ஆகியோரும் உடன் இருந்தனர். முன்னதாக ரயில்வே மஸ்தூர் யூனியன் சங்கத்தினர் செயலாளர் சுமன் தலைமையில் வரவேற்பு அளித்தனர். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
சங்கத்தினுடைய பிரதிநிதித்துவத்தின் பேரில் தான் இது வந்தது. ஏபிஎஸ்எஸ் நான் வந்து டிஆர்சிசி மெம்பரா இருக்கும்போது அவ்வளவு பாடுபட்டிருக்கேன். இதை கேட்டு வாங்கின பிறகு இவர் வந்து முடியவே முடியாது, அந்த சப்வே நாங்க பேசாதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. நான் அதுக்கு ஆல்டர்னேட்டிவா சொன்னேன். இந்த காஞ்சிபுரம் லைன் வந்து இப்போ அதை கைவிட்டாங்க, அது புரியாதங்க, அது ரயில்வே இடம், நீங்க வந்து அங்க போய் பழனிப்பேட்டையில நீங்க ரயில் ஓவர் பிரிட்ஜ் கேட்டாங்க அங்க இருக்கிற கடைக்காரங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்க்ளூடிங் நம்ம ஆட்சியாளர்கள் இப்ப இருக்கிற இவரெல்லாம் அவர் அதான் சொன்னாரு. நான் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொன்னேன். அதுக்கு நான் ஆல்டர்னேட்டிவா சொன்னேன், இந்த மாதிரி அந்த இடத்த நீங்க பயன்படுத்தி ஒரு ஓவர் பிரிட்ஜ் கட்டலாம், அது வழி அந்த அட்வான்ஸ் புக்கிங் ரிசர்வேஷன் கவுண்டர் வரைக்கும் நார்த் சைட்ல இங்கிருந்து ஏபிஎம் சர்ச் காலனி சைட்ல இருந்து எடுத்து அங்க விடலாம், அது ரொம்ப பீஸ்ஃபுல்னு சொன்னா அதை வந்து அவர்.